வணக்கம், நான் உங்கள் ஜெகநாதன். கீதையின் பாதையில இந்த பகுதியில நாம பார்க்க போறது திருதராஷ்டிரரின் கேள்வி. தர்மக்ஷேத்திர குருஷேத்திர சமவேத யுயுத்சவக மா மகா பாண்டவா சைவ கிமகுர்வத சஞ்சயகா. திருதராஷ்டிர உவாச, திருதராஷ்டிரர் சொன்னார், சஞ்சய சஞ்சயா, தர்மக்ஷேத்திர தர்ம பூமியான குருஷேத்திர குருஷேத்திரத்தில் சமவேதகா ஒருங்கே கூடியிருந்தவர்களும் யுயுத்சவ யுத்தம் செய்ய விரும்பவர்களுமான மா மகாக என்னுடையவர்களும் பாண்டவாகசப் ஏவ் பாண்டுவின் புதல்வர்களும் கிம் அகுர்வத என்ன செய்தார்கள்? திருதராஷ்டிரர் சொன்னார், தர்ம பூமியான குருஷேத்திரத்தில் ஒருங்கே கூடியிருந்தவர்களும் யுத்தம் செய்ய விரும்புவர்களும் என்னுடையவர்களே, பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தார்கள் அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுப்புறாரு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு கேள்விகள் வருது. முதல் கேள்வியில குருஷேத்திரம் என்று எந்த இடத்திற்கு பெயர், அதை தர்மக்ஷேத்திரம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? இதற்கு பதில் பார்த்தீங்கன்னா மகாபாரதம் வனப்பருவம் எண்பத்தி மூணாவது அத்தியாயத்திலும் சல்ய பருவம் ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்திலும் குருஷேத்திரத்தோட பெருமையை விசேஷமாக விளக்கப்படுது. அது பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நதியோட தென்புறத்திலும் திருஷத்வதி நதியோட வடபுறத்திலும் இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில இந்த கஷேத்திரம் இருக்குது. அதோட நீளம் அகலம் பார்த்தீங்கன்னா ஐந்துக்கு ஐந்து யோஜனை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அம்பாலாவுக்கு தெற்கேயும் டெல்லியோட வடக்கேயும் அங்க இருக்குது. இப்பொழுதும் கூட பார்த்தீங்கன்னா குருஷேத்திரம் அப்படின்ற இடம் அங்க இருக்குது. இதனோட மற்றொரு பெயர் சமந்த பஞ்சகம் அப்படின்ட்டு ஒரு பெயரும் இருக்கு. சதபத பிராஹ்மணம் அப்படின்ற நூல்ல குறிப்பிட்ட பெயர்ல இங்க பாத்தீங்கன்னா அக்னி, இந்திரன், பிரம்மா முதலிய தேவர்கள் எல்லாரும் தவம் செய்தார்கள் அப்படின்ட்டு புராணங்கள் சொல்லுது. இங்க பாத்தீங்கன்னா குரு மகாராஜனும் உயரிய தவம் செஞ்சிருக்கிறான். இங்க பாத்தீங்கன்னா இறப்பவர்கள் உத்தம கதியை பெறுவாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. இது தவிர வேறு பல காரணங்களுக்காகவும் தர்மக்ஷேத்திரம் அப்படின்ட்டும் புண்ணிய சேத்திரம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா திருதராஷ்டிரர் மா மகா அப்படின்ட்டு யார சொல்றாரு, பாண்டவர்கள் அப்படின்ட்டு எவரை குறிப்பிடுகிறார்கள்? அந்த சொற்களோடு சமவேதகா அப்படின்ட்டும் யூ யுட்சவா அப்படின்ட்டு அடைமொழிகளோட கிம் அகுர்வத அப்படின்ட்டு ஏன் கேட்கிறாரு? அதனுடைய கரு